அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பெருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஜூலை மாதம் மூன்றாம் தேதி நிகழவிருக்கிறதுங்க. அதாவது தீர்க்க சுமங்கலி வரம் பெற செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் தாலி கயிறை மாற்ற எந்த நேரம் நல்ல நேரமாக இருக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி பெருக்கு அன்று நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் வந்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் பயனுள்ளதாகவும் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடிப்பெருக்கு தினத்தன்று செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள், தாலி மற்றும் நேரம் ஆகியவை குறித்து இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் குறிப்பாக தீர்க்க சுமங்கலி வரம் பெற செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, தாலி கயிறை மாற்ற எந்த நேரம் நல்ல நேரமாக இருக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதமாக விளங்கி வந்துட்டுருக்குங்க. ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் சிறப்பானதாக கருதப்பட்டாலும் பதினெட்டாம் தேதி வரக்கூடிய ஆடி பெருக்கு நாள் மிகவும் விசேஷமானதாக கருதப்படுது. ஆடி பதினெட்டாம் தேதி செய்யப்படக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் எளிமையான, அதே சமயம் அனைவராலும் செய்யப்படக்கூடிய ஒரு வழிபாடாகும். இந்த வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும், தாலி மாற்றிக் கொள்வதற்கான நல்ல நேரம் என்ன என்பது குறித்து நாம் வந்து இந்த ஆன்மீக பதிவில் வந்து விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஆடி மாதத்தின் பதினெட்டாம் தேதியில் ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடப்படுது. பதினெட்டாம் எண்ணுக்கு பல சிறப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் இருக்கக்கூடிய பதினின் கீழ்கணக்கு, பதினின் மேற்கணக்கு ஆகிய நூல்களின் எண்ணிக்கை பதினெட்டு. பாரதத்தினுடைய யுத்தம் நடந்த நாட்கள் பதினெட்டு. பாரதத்தின் அத்தியாயம் பதினெட்டு. கீதையின் அத்தியாயங்கள் பதினெட்டு. சபரிமலையில் இருக்கக்கூடிய படிகள் பதினெட்டு. சித்தர்கள் பதினெட்டு. கணங்கள் பதினெட்டு. புராணங்கள் பதினெட்டு. இப்படியாக பதினெட்டு அப்படின்ற எண்ணிற்கு பல சிறப்புகள் இருக்கிறது. ஆடிப்பெருக்கு தினத்துல தான் பாரத போர் நிறைவடைந்ததாக புராணங்களும் சொல்லப்பட்டிருக்கு.
ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நீர்நிலைகள் பெருகி விவசாயம் செழிக்க உதவும் காவேரி அன்னைக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு நாளாகும். காவேரி நதி இருக்கக்கூடிய இடங்கள்ல மட்டும் வழிபாடு இருக்க வழிபாடு நடத்த வேண்டும் அப்படிங்கிறது கிடையாது. நதிகள் ஓடும் இடங்கள் அனைத்துலேயுமே இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த நாளில் ஆற்றங்கரையில் அல்லது வீட்டிலேயே கலசம் வைத்து காவேரி அன்னையை நினைத்து வழிபாடு வழிபடுவது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று. பஞ்சபூதங்கள் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியாது. பஞ்சபூதங்களால் முக்கியமானதாக இருக்கிறது அப்படிங்கிறது தண்ணீர். நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு வள்ளுவர் தனது குறள்லையும் குறிப்பிட்டிருக்காரு. தண்ணீரை நாம பாதுகாக்கணும், தெய்வமாக மதித்து வழிபட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே ஆடிப்பெருக்கு தினத்துல நீர்நிலைகளை வழிபடக்கூடிய வழக்கத்தை தமிழர்கள் கொண்டிருக்காங்க. இந்த வருடம் ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரு தேதியில் வந்து வருதுங்க. இந்த ஆடிப்பெருக்கு அப்படின்றது வந்து இந்த தினத்தில் வந்து எந்த நேரம் உகந்த நேரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும், அதே மாதிரி பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும் வழிபாட்டை நாம் மேற்கொள்ளலாம். ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணி வரைக்கும் நவமி இருக்கிறதுனால பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை தாலி கயிறு மாற்றிக்கொள்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தினத்துல எதை செய்தாலும் அதை பெருக்கமாக மாறுமா. இதனால தான் இதற்கு ஆடிப்பெருக்கு அப்படின்ற பெயர் வந்திருக்கு. இந்த தினத்துல நாம எதை தொடங்கினாலும் அது வெற்றி பெற்றதாக மாறும். வெற்றி படியை அடைய விரும்புகிறவங்க ஆடி பதினெட்டு தினத்துல காரியத்தை தொடங்க வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் கூறுவதுண்டு. கடை வியாபாரம் ஆரம்பிக்கிறவங்க இந்த தினத்துல தொடங்கலாம். அல்லது புதிதாக ஏதாவது வாங்க விரும்புகிறவங்க இந்த தினத்துல வாங்கலாம். காவேரி ஆற்றங்கரையில் வாழை இலையை விரித்து அதன் மீது மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, பழங்கள், கண்ணாடி வளையல்கள், காதோலை, கருகமணி போன்ற மங்கள பொருட்களை வைக்கணும். பிறகு அதன் முன் விளக்கு ஏற்றி தீபம் காண்பித்து கற்பூர ஏற்றி காவேரி அன்னையை வழிபட வேண்டும். வழிபாடு முடித்த பின்னர் வாழை இலையை ஆற்றில் விடுவது ஒரு பாரம்பரிய வழக்கமாகும். ஆற்றங்கரைக்கு சென்று வழிபட முடியாதவர்கள் ஒரு பாத்திரத்துல தண்ணீர் நிரப்பி அதுல சிறிது மஞ்சள் மற்றும் பூக்களை போட வேண்டும். இதை வந்து காவேரி அன்னையாக நினைத்து பூஜை அறையில வைத்து இந்த முறைகளை நாம் பின்பற்றி வழிபடலாம். புதிதாக திருமணமானவங்க கணவர் கையால் தாலி கயிறு மாற்றிக்கொள்ள வேண்டும். திருமணமாகாத பெண்கள் மூத்த சுமங்கலி பெண்கள் கையால் மஞ்சள் கயிறு கழுத்தில் அணிந்து கொள்ளலாம். அதே மாதிரி ஆடிப்பெருக்கன்று சுமங்கலி பெண்கள் தங்களுடைய மாங்கல்ய பலம் அதிகரிக்க மஞ்சள் கயிறை மாற்றி புதிய கயிறை அணிவாங்க. பொதுவாக ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து நல்ல நேரத்தில் இதை செய்யலாம். இவ்வாறு நாம் செய்யறதன் மூலமாக திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதும், திருமணமாகாத பெண்களுக்கு அடுத்த ஆடி மாதத்திற்குள் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதும் வந்து நம்பிக்கை அப்படின்னு சொல்லப்படுவதுண்டு. அதே மாதிரி இந்த ஆடிப்பெருக்கு நாள் நெருங்கி வரக்கூடிய நிலையில் புதுமண தம்பதிகள் தம்பதிகள் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளக்கூடிய நேரம், வழிபாட்டு முறைகளை தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் கொண்டாடப்படக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த தமிழர்கள் நாள். அதே மாதிரி கிராம பகுதிகளை இதனை வந்து ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னும் வழிபடுறாங்க. நல்ல மழை பெய்து ஆறுகளில் புது வெள்ளம் பெருகி ஓடி வரும். இந்த நாளில் ஆறுகளை வணங்கி மக்கள் புனித நீராடுவாங்க. அதுவும் காவேரி நதி பாயும் பகுதியில் இந்த கொண்டாட்டம் பிரசித்தம். விவசாயிகள் புதுவெள்ள நீரை தொழுது தங்களுடைய உழவு பணிகளை தொடங்குவாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை எனும் முதுமொழி இதில் இருந்து தான் தோன்றியும் இருக்கிறது. அந்த ஆறு பாயும் கரையோர பகுதிகளை மக்களின் பயன்பாட்டிற்காக படித்துறைகள் அமைத்திருப்பாங்க. அந்த படித்துறைகள் பதினெட்டு படிகள் கொண்டதாகவே இருக்கும். மேலும் ஆடி பெருக்கன்று விரதமிருந்து இறைவனை வணங்குறதன் மூலமா செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. இப்படி ஆறுகளுக்கு சென்று ஆடி பெருக்க கொண்டாட முடியாத மக்கள் கவலைப்படவே வேண்டாம். ஆற்றுக்கு செல்ல முடியாதவங்க ஆற்றுக்கு செல்ல முடியாதவர்கள் அனைவருமே அவர்கள் வீட்டிலேயே விதவிதமாக சமைத்து பலகாரம் செய்து வீட்டு வாசல்ல கோலம் போட்டு அலங்கரித்து காவேரிய வைகைய தாமிரபரணிய மனதால வணங்கி ஆடி பதினெட்டாம் பெருக்கு நாளை கொண்டாடலாம். அதே மாதிரி ஆடி பெருக்கு நாளில் கன்னி பெண்கள் வழிபட்டா சிறந்த கணவர் அமைவார் என்பது நம்பிக்கை. ஆடி பெருக்கன்று புதிய புதுமண தம்பதிகள் புதுமண பெண்கள் ஆடி பெருக்கென்று புதிய மஞ்சள் கயிறு மாற்றிக்கொள்வாங்க. சுமங்கலி பெண்கள் தாலி பெருக்கி போடுவாங்க. இதன் மூலம் கணவரின் ஆயுள் அதிகமாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. திருமணமான பெண்கள் குழந்தை பாக்கியம் வேண்டி வணங்கவும் செய்வாங்க. அதே போல் சிறப்பு வாய்ந்த ஆடிப்பெருக்கு தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. விசாக நட்சத்திரமானது காலை ஏழு இருபத்தி நான்கு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஒன்பது ஐம்பது மணி வரைக்கும் இருக்குங்க. தாலி மாற்றுவதற்கான ஏற்ற நேரமாக காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரையும், மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரையும் இருக்கு. ஆடி பெருக்கு அன்று காலை ஒன்பது மணிக்குள் வழிபாடு முடித்து புதுமண தம்பதிகள் தாலி கயிறை மாற்றிக்கொள்ளலாம். அதே போல சுமங்கலி பெண்கள் தாலி பெருக்கி போடுவதன் மூலம் கணவரின் ஆயுள் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். புதுமண தம்பதிகள் மதியம் பன்னிரண்டு மணிக்குள் தாலி கயிறை மாற்றிக்கொள்வது சிறப்புக்குரியது அப்படின்னும் சொல்லலாங்க. அதனால தாலி பெருக்கி மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அதி அற்புதமாக திகழக்கூடிய இந்த ஆடி பெருக்கு aadi பதினெட்டு அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகத்துவமான ஒரு நாள். இந்த நாள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து வித வளங்களையும் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆன்மீக பதிவு பல வகையில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தியிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.